நாடு முழுவதும் UAPA வழக்குகளில் கைது செய்யப்படுபவர்களில் குற்றம் நிரூபிக்கப்படாமல் விடுதலையாகவர்கள் அதிக அளவில் இருக்கிறார்கள். பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது அவங்க தான் அதிக அளவில் இருக்காங்க. அந்த வழக்குகளில் குற்றம் நிரூபிக்கப்படுவர்கள்ங்கிறது மிகவும் குறைவான எண்ணிக்கையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு ஒரு அறிக்கை வெளிவந்திருக்கு. உதாரணத்துக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு வழக்குகள் வந்து UAPA கீழே பதியப்பட்டதில் ஒன்பது பேருடைய குற்றங்கள் தான் நிரூபிக்கப்பட்டன. அதில் விடுதலையானவர்கள் இருபத்தி நாலு பேர். இதே போல் அதனுடைய ஒரு ஒரு வருடத்துக்குரிய இதுவும் போட்டிருக்காங்க. அதில் எல்லா வருடமும் பார்த்தா இதே போல தான் இருக்குது. அதாவது விடுதலை ஆவர்கள் தான் அதில் வந்து அதிகமாக இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் மட்டும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு வழக்குகள் பதியப்பட்டு அதில் முப்பத்தி ஆறு பேர் வந்து இது குற்றம் புரிந்தவர்கள் இது பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி ஐம்பத்தி மூணு பேர் விடுதலையாகி இருக்கிறார்கள். இது இந்த நம்பர் இப்படியே தான் அதிகரித்து கொண்டே போகிறது அப்படின்னு. அதற்கு காரணமாக என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த UAPA வழக்குகளை வந்து என்ஐஏ போன்ற பயங்கரவாத தடுப்பு பிரிவுகள் அவங்க மட்டும் பதியறதில்லை. அதை தவிர அங்கே கூடிய மாநில காவல்துறையும் கூட UAPAல சில வழக்குகளை பதிகிறார்கள். ஆனால் மாநில காவல்துறை வந்து வழக்குகளை பதியும் பொழுது அவர்களால் வந்து எப்படி வந்து இப்போ என்ஐஏ போன்ற அமைப்புகள் செய்யக்கூடிய அளவுக்கு திறமையாக இவர்களால் வந்து அந்த வழக்குகளை கண்டறிய முடிவதில்லை. கேசஸ் வந்து போடுறாங்க, அதை வந்து நிரூபிப்பதற்கு அவர்கள்ட்ட போதுமான ஆதாரங்களை அவர்களால் சரிப்படுத்த முடியவில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. என்ஐஏ மட்டும்தான் வந்து இதில் வந்து தொண்ணூறு சதவீதம் வந்து குற்றம் புரிந்தவர்கள் அந்த நிரூபிப்பதில் ச தொண்ணூறு சதவீதம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் சொல்கிறாங்க. ஸ்டேட் போலீஸ் வந்து இதை கொஞ்சம் வந்து பார்க்கணும் இந்த விஷயங்களை அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்தையும் இன்னைக்கு சொல்லியிருக்காங்க.
ரெண்டு விஷயம் பார்க்கணும். நான் ஏற்கனவே இதை பற்றி முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன். UAPA சட்டம் நீக்கப்பட வேண்டும்ங்கக்கூடிய கோரிக்கையை பலகாலமாக வைத்து கொண்டு இருக்கிறது துலுக்க அமைப்புகள். இந்த UAPA சட்டம் வந்து கொடூரமானதுன்னு சொல்லி இவங்களுக்கு ஆதரவாக காங்கிரஸும் ஒரு காலத்தில் பேசிச்சு. இப்போ UAPA வழக்குகளில் என்ஐஏ போட முடியாது, இது ஸ்டேட் கவர்மெண்ட் தான் போட முடியும். UAPA இவங்க போட்டதுக்கப்புறம் என்ஐஏ அதை டேக் ஓவர் பண்ணும், இதுதான் ப்ராசஸ். ஸோ அப்போ இந்த UAPA போடக்கூடிய போது எதுக்காக இது உடனடியாக அது போடுறது அப்படின்னு சொன்னோன்னா அது unlawful atrocities prevention act.
Atrocity Prevention Act.
So அப்போ அந்த அந்த பெரிய ஒரு அட்ராசிட்டின்னு சொல்லி நீங்கள் அந்த கேஸை போடுறதுக்கு காரணம் என்ன, அந்த நேரத்தில் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு கோபத்தை தணிப்பது. அதுக்கப்புறம் அது வந்து ட்ரையலுக்கு வரும். ட்ரையலுக்கு வரும்போது அந்த கேஸு நிற்க மாட்டேங்குது. ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். தமிழ்நாட்டில் பால்கடை சுரேஷ், பரமக்குடி முருகன், அதுக்கப்புறம் டாக்டர் அரவிந்த் ரெட்டி, அதுக்கப்புறம் ஆடிட்டர் ரமேஷ், நம்ம வெள்ளையப்பன், அதுக்கு அடுத்தது பஞ்சாட்சரம், ஆறு பேரை கொன்னாங்க. இந்த கேஸை பொறுத்தளவு எப்படின்னா, ஒரு அபுபக்கர் சித்திக் அவன் யாருன்னு இதுவரை யாரும் பார்த்ததில்லை, அவங்க ஒரு அக்யூஸ்டு. அது தவிர பிலால் மாலிக், போலீஸ் ஃபக்ருதீன், பன்னா இஸ்மாயில்.
பன்னா இஸ்மாயில்.
இது எப்படின்னா A one A two A three accused ஒவ்வொரு கேஸில் மாறும். ஒட்டு மொத்தமாக இந்த கேஸில் இந்த நாலு பேருக்குள்ள பேர் மட்டும்தான் திருப்பி திருப்பி வரும். அப்போ இவனுக்கு எப்படின்னா பழமக்குடியில் ஆள் எப்படி தெரியும், வேலூரில் உள்ளவன் எப்படி தெரியுது, சேலத்துலேயும் ஆள் தெரியுது. அப்போ இவனுக்கு யார் பிளான் பண்ணா, லோக்கல் இவன் எப்படி பண்ணா, என்ன பண்ணா, எதுவுமே இந்த கேஸில் கிடையாது. இப்போ துலுக்கனுக்கு நான் வக்கீலாக இருக்கேன்னு வைங்க, நான் எப்படி ஆர்கியூ பண்ணுவேன்? ஈஸியாக வெளியில் கொண்டு வந்துடுவேன்ல.
நிச்சயமாக.
இது அன்லாஃபுல் அட்ராசிட்டிஸ் ப்ரிவென்ஷன் ஆக்டில் வரக்கூடியது தான்.
ம்
இதுக்கு விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா?
கிடைக்கும், ஈஸியாக கிடைக்கும்.
கிடைக்க தானே போகுது. அப்போது இந்த கேஸ் போடும்போது லூப்போலோட தானே போட்டிருக்காங்க.
கரெக்டு.
அப்போது பயங்கரவாதத்தில் ஈடுபடுபவர்களை பிடிப்போம், பிடித்து விட்டோம் என்று அறிவிப்போம். அப்புறம் அது என்னாச்சு யாருக்கும் தெரியாது. ஒரு சின்ன ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஐம்பத்தி நாலு பேர் உயிரை எடுத்தது வந்து கோயம்புத்தூர் பாம் பிளாஸ்ட்.
லாஸ்ட்.
ஒருத்தனுக்கு கூட ஹேங்கிங் சென்டென்ஸ் கிடையாது.
நிச்சயமா.
இவ்வளோ பேரை வச்ச ஒரு கூட்டு குடிகுண்டு இதில் வந்து தூக்கு தண்டனை கிடையாது. அதே நேரத்தில் பாம்பேல வந்து அஜ்மல் கசாபுக்கு தூக்கு தண்டனை வந்துச்சு. டிஃபரன்ஸ் பிட்வீன் இது the police, where there is a will there is a way. என்ன இங்கே நடக்குதுன்னா, ஏதோ என்ஐஏ தொண்ணூறு பர்சன்ட் ப்ரூவ் பண்ணுறாங்க, இங்கே அது ப்ரூவ் ஆக மாட்டேங்குது. அது போலீஸ்னால உள்ள பிரச்சனை இல்லை. செய்ய வேண்டும் என்று இந்த காவல்துறை நினைத்தால் காவல்துறையால் செய்ய முடியும். அது ஒரு பாருங்களேன், இப்போ ஒரு சின்ன இப்போ ஜெயில ஜெயபிரகாஷை கொன்னாங்க, கேஸில் தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு, நான் அவ்வளோ வெறையும் முன் விடுதலை பண்ணியாச்சு. அப்போ போலீஸ்காரங்களுக்கு எங்கிறது மோட்டிவேஷன் வரும்? நான் பிடிச்சி உள்ளே போடுறேன், நீ அதுக்கப்புறம் என்னத்தையாவது அண்ணாதுரை பிறந்தாரு, ஈவேரா செத்தாரு, என்னத்தையாவது ஒரு காரணத்தை சொல்லி அவனை முன்னாடி விட போகிறேன். அப்போ லைஃப் ரிஸ்க் எடுத்துகிட்டு வேலை செய்கிற போலீஸ்காரனுக்குள்ள உழைப்புக்கு என்ன மரியாதை? ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வரும்போது இது போலீஸுக்குள்ள முறையில் வந்து அழிக்கும். இதை நம்ம முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கோம். இது இப்படிப்பட்ட ஒரு விளைவுகளை இந்த நாட்டில் ஏற்படுத்தும். இது நடந்துகிட்டு இருக்கு. நம்ம என்ன அன்னைக்கு சொன்னோமோ அதான் இன்றைக்கி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இந்த இப்போ பாருங்களேன், இப்போ தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஹிந்து அமைப்பு மற்றபடி பொதுமக்கள் ஜிகாதிகளால் கொல்லப்பட்டது நூற்றி முப்பத்தி ஆறு பேர், முப்பத்தி ஏழு பேர். கம்ப்ளீட்டடு கேசஸ், அதாவது ட்ரையல் முடிஞ்ச கேசஸ். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபது பர்சன்ட் கிட்ட தான் வந்து உங்களுக்கு கன்விக்ஷன் இருக்கும். பாக்கி ஒன்று பெண்டிங் ட்ரையலாக இருக்கும், இல்லைன்னா அக்யூட்டலாக இருக்கும்.
ஓகே.
அதில் கூட எப்படின்னு பார்த்தா இங்கே அந்த ஐம்பத்தி நாலு பேர் கோயம்புத்தூரில், it's major chunk, அதில் வந்து கன்விக்ஷன், ஆனால் டெத்து கிடையாது. இந்த பர்சன்டேஜ் ஏன் அதிகமாக தெரியுதுன்னா அதனால தான் தெரியுது. இந்த மாதிரி பெரிய பெரிய சில கேஸில் குட்டி குட்டியாக வரக்கூடியது. அப்போது எங்கெல்லாம் பிரச்சனை வருது அப்படின்னு பார்த்தா, it is not the efficiency of the police, it is the intent of the police which is more important. ரெண்டாவது, போலீஸ் வந்து புரிஞ்சுக்கணும், We are responsible, not the chief minister and your home minister alone are responsible. Police அவங்களுக்குள்ள வேலைக்காரர்கள் அல்ல. போலீஸ் நாட்டு மக்களை பாதுகாக்கக்கூடிய தெய்வங்கள். இதை போலீஸ்காரங்க புரிஞ்சுக்கணும். இந்த டேட்டாவில் இதைத்தான் பார்க்கணும். அடுத்தது என்னென்னா, பல கேசஸில் ஏதாவது ஒருத்தன் நாலஞ்சு தீவிரவாதத்தை பண்ணியிருப்பான். அவன் உடனே என்ன பண்ணுவான்னா, அவன் இவங்களுக்கு வேறு தான் போலீஸுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கக்கூடிய சோர்ஸாக இருப்பான். உடனே அவனை காப்பாற்றுறதுக்குன்னு சொல்லி அவன் ஒரு நாலு பேரை சரண்டர் பண்ணுவான், அவன் மேலே கேஸை போட்டு வெளியில் விடுறது. ஸோ என்ன அப்படின்னா, நான் எனக்குள்ள உழைப்பில் கண்டுபிடிக்கிறதுக்கு எனக்கு சௌரியமாக ஒருத்தன் பண்ணி தரான்னா அவனுக்கு ஏற்ற மாதிரி நான் வந்து அந்த கேஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுலேயே தப்பு பண்ணுறது, ஃபால்ஸ் அக்யூஸ்டை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ஆதரவு கொடுக்கறது, நமக்கு சோர்ஸாக இருக்கக்கூடிய பெரிய தீவிரவாதி இருந்தாலும் அவனை காப்பாற்றுறது. ஸோ அப்படி வரும்போது கோர்ட்டு கேஸ் வந்து வாட்டர் டவுன் ஆகத்தானே செய்யும். அப்போ இன்டெலிஜென்ஸ்லேயும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். It is not only in police, the press problem is also with intelligence. ஒரு பக்கம் அரசியல், இன்னொரு பக்கம் நடைமுறை. அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னான்னு எல்லா விஷயத்தையும் கொண்டு போவார். அந்த வக்கீலுக்கு வேற ப்ரையாரிட்டி இருக்கும், அவர் அதை உழைக்கிறது. அங்கேயும் நீங்கள் கவர்மெண்ட் லெவல் முதல்ல சம்பவம் நடந்ததுக்கப்புறம் அக்யூஸ்டு யாருங்கிறத கண்டுபிடிக்கிறது, அதுக்கப்புறம் அதில் எப்படி ஆளுக்கு தக்கன அதை மாற்றுறது, அதுக்கப்புறம் நம்ம அதுக்குன்னு கஷ்டப்பட்டு எவிடன்ஸை தேடி எடுக்கிறதுக்கு சிரமப்பட்டு அந்த நேரத்துக்கு அவசரமாக கேஸை மூடுறது, அது வந்து இவங்க பண்ணுற that is what you can say lethargy இவங்களோட இது, இல்லைன்னா நெக்லிஜென்ஸ்னே சொல்லலாம், நெக்லிஜென்ஸ் ஆஃப் டியூட்டி. அதுக்கப்புறம் நமக்கு தெரிஞ்ச ஃபேவர்ஸ் வாங்கிக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறது. அதுக்கு அடுத்தது யாருக்காவது இது பண்ணுறது, அதுக்கு அடுத்தது அது ட்ரையலுக்கு போகும்போது அப்படி ஒரு பிரச்சனை. இதுக்கப்புறமும் வந்தோன்னே கோர்ட்டு கோர்ட்டு திடீர்னு நியாயமெல்லாம் பேசும், பெயில் is a right, அது is a right அப்படின்னு சொல்லி அது அந்த பக்கத்தில் அங்கே ஒன்று. ஸோ அப்போ இதில் இந்த செயினில் வந்து ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை எல்லா கண்ணிகளும் இன்னைக்கு பலவீனமாக இருக்கின்றன. இந்த பலவீனமாக இந்த கண்ணிகள் இருக்கிற காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை. இந்த மாதிரி ஒரு நிலைமை இருக்கிற காரணத்தினால்தான் பயங்கரவாதம் தொடர்ந்து இந்த நாட்டில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. அதனால் நான் என்ன யோசிக்கிறோம், யோசிக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால், என்ஐஏ should be அஸ்ட இப்போ வந்து எல்லா இடத்துலையும் போட்டிருக்காங்க. என்ஐஏக்குன்னு தனியாக இன்டெலிஜென்ஸ் பேஸ்டு, இன்டெலிஜென்ஸுக்குன்னு தனி ட்ரைனிங்கோட சில கேடர், அதே மாதிரி ஸ்டேட் போலீஸ்லேயும் இன்டெலிஜென்ஸ் யூனிட்டுக்குன்னு ஸ்பெஷாலிட்டி, அதுக்குன்னு ஒரு தனி ஒரு ப்ரொஃபஷ்னல் கேடர் ஃபார் இன்டெலிஜென்ஸ், அதை லீகலோட இது பண்ணணும். இந்த மாதிரி டெரர் கேசஸ் வந்தான்னா this should be ஒவ்வொரு கேஸுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பெஷல் கோர்ட்னு போடாமல் anything which is related to big events அதை வந்து நம்ம இதுக்குள்ளே கொண்டு வரணும்.
Events.
ஆனால் இவ்வளவு தூரம் அக்யூட்டல் ரேட் இருக்கும். ஆனால் இவ துலுக்க என்ன சொல்கிறான், இந்த UAPA போட்டாச்சுன்னா டக்குன்னு பெயில் வாங்க முடியாது. அந்த பெயில் வாங்கக்கூடிய சிரமம் கூட எங்களுக்கு குண்டு வைக்கிறவனுக்கு எடுக்கப்படாது. அதுக்கு தான் இப்போ இந்த பிஎஃப்ஐ, இந்த எஸ்டிபிஐ, இந்த தமிழ்நாடு முஸ்லீம் முன்னேற்ற கழகம், இந்த பயில்கள்லாம் வந்து UAPA சட்டத்தை வாபஸ் வாங்குங்கிறான். ஆல்ரெடி ட்ரையலில் வந்து நீ தப்பி வரப்போகிற. ஸோ அப்போ இந்த யூஏபிஏல பெயில் பீரியடு கொஞ்ச காலம் இருக்குது, அதில் கூட நீ நீ அரெஸ்ட் பண்ணக்கூடாது.
ஆமா.
இந்த அபுபக்கர் சித்திக்குன்னு ஒருவ நம்ம பாடி சுரேஷ் கேஸில் அவனுக்கு முன்னாடி ஒரு கேஸில் வெளியில் வர்றான், பாடி சுரேஷ் கேஸில் உள்ள போடுறான், அவனுக்கு பெயில் வருது, அவன் திருப்பி வெளியில் போகிறான், எஸ்எஸ்ஐ வில்சனை கொல்றான்.
ஆமா. பாடி சுரேஷ் கிருஷ்.
இப்போ இந்த யூஏபிஎல் இருந்ததுனால சுரேஷ்லேருந்து கொஞ்ச நாளைக்கு அவன் உள்ளே இருக்க வேண்டி வந்தது.
ஆமா.
இது இல்லைன்னா அவன் தொண்ணூறு நாளைக்குள்ளே வெளில வந்திருப்பான். எஸ்எஸ்ஐ வில்சனை மாதிரி இன்னும் நாலு பேரை போட்டு தள்ளியிருப்பான். அதனாலேயே இந்த UAPA இருக்கக்கூடாதுன்னு சொல்லி துலுக்கம் போராடுறான். அப்போது எந்த அளவு பிளான்டு இவங்களுக்குள்ள ஒவ்வொரு கோரிக்கைகளும் இங்கக்கூடியதை ஹிந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காவல்துறையினருக்கு எனது வேண்டுகோள், திருப்பி நான் சொல்கிறேன், you are the first line of defence. உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டியை உணர்ந்து செயல்படுங்க.